இட்லி தோசைக்கு நல்லா டேஸ்டியான ஒரு மூக்கடலை வச்சு குருமா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வெள்ளை மூக்கடலையை ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுட்டு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு 3-4 விசில் விட்டு இறக்கிடுங்க. அடுத்தது ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா வதக்குங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து ஒரு தக்காளி, அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா வதக்குங்க. இறக்குற ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிட்டு நம்ம ஆற வச்சிடலாம். அதுக்கு அடுத்தது ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா நீங்கள் வதக்கி விடுங்க. அதுக்கு அடுத்தது 2 தக்காளி, அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கி வர ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம வதக்கி வச்சுருக்க அந்த மசாலாவோட ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்து அதையும் நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி அது உள்ளே இருக்கிற பட்டை கிராம்பெல்லாம் எடுத்துகிட்டு அந்த வெள்ளை மூக்கடலை சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு பெரிய உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. காரத்துக்கு குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக வைங்க. அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை அதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக அந்த மிக்சியை மட்டும் நம்ம கழுவி தண்ணி ஊற்றிக்கோங்க. அடுத்தது தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம கொதிக்க வச்சு இறக்கணும். நமக்கு டேஸ்டியான kurma ரெடி.